ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நாமக்கல் ஆஞ்சநேயர் டெம்பிளில் தான் இருக்கோம். ஆஞ்சநேயர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு காடு. நமக்கு ஏதாவது காரிய தடை இல்லை, எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க, எந்த விஷயமும் நடக்க மாட்டேங்குது, எனக்கு நான் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன், நிறைய படித்து எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணிட்டேன், ஆனால் ஜாபில் ப்ரமோஷனே இல்லை, எனக்கு குழந்தை வரம் இல்லை அப்படின்னு வேண்டிக்கிறவங்க, மனசு சங்கடப்படுறவங்க மனமுருகி வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். சென்னை மற்றும் சில ஊரில் பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்காக வேண்டிக்கிட்டு தேங்காய் கட்டுற ஒரு வழக்கம் இருக்குது. அது யூஸ்வலி வந்து அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு, மார்கழி மாதம் வரக்கூடிய அந்த அனுமன் ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் தேங்காய் கட்டி வேண்டிக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கட்டின தேங்காயை 16வது நாள் அன்னைக்கு உடைச்சி வழிபடணும். அதாவது பௌர்ணமி அன்னைக்கு வழிபடணும். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச காரியம் முக்கால்வாசி கை கூடிடும். இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நான் என் கண்கூடாக பார்த்து நான் எனக்கு வந்து மெய் சிலிர்த்த விஷயங்கள் நிறைய இருக்குது. எனக்கு 16 டேஸில் நான் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வேண்டி எனக்கு அது அனுகூலம் கிடைச்ச ஒரு விஷயம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எந்த கோயில் தேங்காய் கட்டணும் அப்படின்றதும் கேட்டுக்கோங்க. யூஸ்வலி அமாவாசை அன்னைக்கு கட்டிட்டு பௌர்ணமி அன்னைக்கு உடைக்கிறது ரொம்ப விசேஷங்க. ஆஞ்சநேயரோட அனுகிரகம் கிடைக்கணும்னா நம்ம ஸ்ரீராம ஜெயம் வீட்டில் இருக்கும்போது எழுதி அவருக்கு மாலையாக கட்டி போடலாம். துளசி மாலை போடலாம். துளசி கிடைக்கல அப்படின்னா துளசியோட 2 இணுக்கு, 2 கண்ணுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த கண்ணை மட்டும் வச்சு வழிபடலாம். ஆஞ்சநேயரோட 48 நாள் வால் பூஜை ரொம்ப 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 சிறப்பானது. எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் அது நிறைவேறிடும். ஸோ நமக்கு வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த நவகிரகங்களால் ஏதாவது தோஷம் இருந்தாலும், நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாம் கலந்தது தான் நம்ம வாழ்க்கை. அந்த எந்த தோஷம் இருந்தாலும் நம்ம அனுமரோட வால் பூஜையை பண்ணி வழிபட்டுட்டு வரும்போது அந்த 48 நாளுக்குள்ளார அந்த விஷயம் நம்ம எதுக்காக வேண்டிக்கிறோமோ அந்த விஷயம் வந்து கைகூடிடும். இதை பொதுவாகவே இந்த வால் பூஜையை வந்து நான் சனிக்கிழமைகளை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒன்ஸ் நமக்கு வழிபட்டு வெற்றி கிடைச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவருக்கு வந்து வடைமாலை சாற்றி, வெற்றிலை மாலை சாற்றி அவரை வழிபட்டு நம்ம வேண்டுதலை நிறைவேற்றிக்கணுங்க. நன்றி, வணக்கம்.